ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி வெற்றி மேல் வெற்றியை பெற்று கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, திருச்செந்தூர் முருகனை நினச்சி ஒரு ரெண்டு வரி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி குவிங்க, சரிங்களா? அதாவது கடினமாக முடிகிற ஒரு ஒரு வேலை கூட ஈஸியாக முடிஞ்சிடும். அது வந்து ஈஸியாக வெற்றியாக வந்து உங்கள் கையில் வந்து ஒரு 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 உங்கள் கையில் வந்து அந்த வெற்றி வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இது வந்து அகத்தியர் அருளிய மந்திரம், சரிங்களா? அதாவது தமிழ் முனிவர் அகத்தியர் அருளிய மந்திரம், மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இது. திருச்செந்தூர் முருகனுக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நீங்கள் நினைக்கிற வேலைகள், நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் ஈஸியாக வெற்றியாகும், சரிங்களா? அந்த மந்திரமே முருகனை வந்து இது ஒரு மூல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து முருகனே வந்து அங்கேருந்து வந்து அவர் வந்து வெற்றி பெற செய்வார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மந்திரம். அதே மாதிரி வர டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து இந்த சனி பயிற்சியிலேருந்து அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சலுகைகள் வரப்போகுது, மிகப்பெரிய யோகம் வரப்போகுது, மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகுது. எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சனி பயிற்சி தான் எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி. அதே மாதிரி இந்த முருக மந்திரத்தை வந்து எத்தனையோ பேர் சொல்லி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக மாறி இருக்காங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறி இருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் அவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூர் முருகனுக்கு நீங்கள் வந்து அங்கே கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அவரை வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டாவே போதும், உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம், சரிங்களா? நீங்கள் நினச்சாவே போதும் முதல்ல, சரிங்களா? போகிறதுலாம் கொஞ்சம் பொறுமையாக கூட போனால் கூட பரவாயில்ல. ஆனால் திருச்செந்தூருக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினச்சிட்டாவே உங்களுடைய பாரம் எல்லாமே நீங்கள் அங்கே போயிட்டு வந்தாவே உங்களுடைய பாரங்கள் எல்லாமே அவர் எடுத்துப்பார், அவர் சுமந்துவார், உங்களுக்கு அவர் உங்கள் பக்கம் வந்துடுவார், சரிங்களா? சில பேர் சொல்லலாம், இல்லைங்க நான் வந்து ஒரு வருஷமாக போகிறேங்க ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது கிடையாதுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தாலும் பெஸ்ட்டாக நடக்கும், சரிங்களா? நீங்கள் வேணால் பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் திருச்செந்தூர் போய் எனக்கு எதுவுமே ஆகலை, எதுவுமே நடக்கலைன்னு சொன்னவங்க எனக்கு தெரிஞ்சு யாரும் கிடையாது, ஒருத்தவங்க கூட கிடையாது. எல்லாமே பெரிய ஆளாக இருக்காங்க, எல்லாமே கோடீஸ்வரனா மாதிரி இருக்காங்க, சரிங்களா? இந்த ரெண்டு வரி இப்போ நான் சொல்கிற இந்த பதிவில் சொல்ல போகிற ரெண்டு வரி மந்திரத்தை சொல்லி மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகி அவரே என்கிட்ட சொன்ன ஒரு அவருடைய அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது சென்னையை சேர்ந்த சிம்மராசி நண்பர் அவர், சரிங்களா? அவர் சென்னை அவர். அவர் வந்து அமெரிக்காவில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார், சரிங்களா? ஆக்சுவலாக வந்து அவர் வந்து சென்னையில் அவங்க அப்பா அம்மா வந்து ஹோட்டல் தொழில் பண்ணாங்க. அவங்க வந்து இப்போ நல்ல முறையில் பையனை படிக்கணும்னு படிக்க வச்சாங்க. அவர் வந்து நல்ல முறையில் படித்து அமெரிக்காவுக்கு போயிட்டார். அமெரிக்காவில் அங்கே போயிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தார்.
அப்போ வந்து ஒரு பத்து வருஷம் அவர் ஒர்க் பண்ணுறாரு, சரிங்களா? சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பத்து வருஷம் இருக்கார். அப்புறம் வந்து அவருக்கு போர் அடிச்சிடுது. நம்ம என்ன அந்த மாதிரியா இருக்குமே, நம்ம ஒரு தொழிலதிபராக மாறணும், நம்ம ஒரு பெரிய பெரிய ஆளாக வரணும், இதை விட நம்ம இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும், நம்ம வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து அடுத்தவங்களுக்கு செலவிடுறதை விட நம்மளுடைய நேரத்தை நம்மளுக்காக செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஒரு ஐடியா வருது. சரி, நம்ம அப்பா அம்மா ஹோட்டல் தொழில் பண்ணுறாங்களே, இவருக்கும் தெரியும் ஹோட்டல் தொழில் எப்படின்னு இவருக்கும் தெரியும். மா அங்கே வந்து சென்னையில் ரொம்ப தரமாக ரொம்ப நல்லா அவங்க ஹோட்டல் வந்து ஒரு ஹோட்டல் தான், பட்டு அந்த ஒரு ஹோட்டல்லையும் நல்ல கூட்டம் இருக்கும் அவங்க அவங்க குடும்ப ஹோட்டலில் அங்கே சென்னையில். சரி, நம்மளும் ஹோட்டல் தொழில் பண்ணலாம், நமக்கு தான் அந்த அளவுக்கு அனுபவம் இருக்குது, நம்ம அப்பா அம்மாவும் பக்கபலமாக இருக்காங்களே, அவங்க ஐடியா கொடுப்பாங்க சொல்லிட்டு ஹோட்டல் ஆரம்பிக்கலான்ட்டு ஒரு பெரிய பில்டிங்கை வந்து ஒரு ஹோட்டல் வைக்கிற மாதிரி ஒரு பில்டிங் வந்து அஞ்சு வருஷத்துக்கு லீஸ் எடுக்கிறாரு. லீஸ் எடுத்து இது பண்ணுறாரு, ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணால் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் இந்தியாவிலேருந்து வர வச்சு ஓப்பன் பண்ணுறாரு, சரிங்களா? ஓப்பன் பண்ண பிறகு ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு இதாகலை. அது ஆக்சுவலாக இவர் அங்கே இருக்கிற தமிழர்களை நம்பி தான் அவர் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. சாப்பாடுலாம் தரமாக இருக்குது, நீட்டாக இருக்குது, ஹோட்டலை பார்த்தா நல்லா க்ளீனாக இருக்குது, சரிங்களா? ஆனாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து கூட்டம் வரலை, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கல. சில மாதம் நஷ்டம்லாம் கிடைக்குது, சரிங்களா? லாபம் அதாவது நஷ்டம் இல்லை, சில மாதம் நஷ்டம், ஆனால் இப்போ லாபம்லாம் இன்னும் அந்த அளவுக்கு இல்லை, சரிங்களா? ஒரு ஒரு வருஷம் நடத்தி பார்க்குறாரு, இவர் கையில் இருக்கிற காசு தான் குறையுது, சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணுறாரு, ரெண்டு வருஷம் நடத்தி பார்க்குறாரு. சரி, இந்த ரெண்டு வருஷத்தோட நடத்திட்டு நம்ம காலி பண்ணிட்டு போயிடலான்னு கூட அவர் நினைக்கிறார். அப்போ என்ன நடக்குதுன்னா, சரி காலி பண்ணிட்டு போயிடலாம், ரெண்டு வருஷம் முடிஞ்சு பார்ப்போம், அது அதோட நம்ம இது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார். ஆனால் அங்கே அந்த பில்டிங்க்கு வந்து அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. ரெண்டு வருஷம் காலி பண்ணால் கூட அஞ்சு வருஷத்துக்கான பணத்தை கொடுத்தா தான் அவன் விடுவான், சரிங்களா? அதனால் என்னடா இந்த மாதிரி வேறு பண்ணிட்டோமா, சரி விடு, இப்போ லாபமோ நஷ்டமோ எப்படியோ அஞ்சு வருஷத்தை ஓட்டிட்டு நம்ம காலி பண்ணிட்டு டாட்டா காட்டு போயிடலான்ட்டு அவரும் இருக்கார். அதுக்கடுத்து வந்து யார் மூலமோ அந்த மந்திரம் வந்து அந்த நான் அந்த பதிவில் சொல்ல போகிற அந்த முருகனோட மந்திரம் வந்து அவருக்கு கிடைக்குது. சரின்ட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு நல்லா சாமி கும்பிடும்போது அந்த மந்திரத்தை சொல்கிறார். மந்திரத்தை சொல்ல சொல்ல அவருடைய கூ அவருடைய ஹோட்டலுக்கு கூட்டங்கள் அதிகமாகுது, கூட்டங்கள் அதிகமாக வருது. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் நல்ல லாபம். உடனே இன்னொரு பிரான்ச்சை ஆரம்பிக்கிறார் அவர், இன்னொரு பிரான்ச்சை ஆரம்பிக்கிறாரு. அங்கேயும் நல்ல கூட்டம் வருது. உடனே சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே ஒன்று ஆரம்பிங்க, இங்கே ஒன்று ஆரம்பிங்க, ஏன்னா அங்கேயும் பல இடங்கள் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் அதிகமாக தமிழர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஆரம்பிங்க அங்கே அங்கன்னு. சரி, இது முதல்ல இது முதல்ல ரெண்டுத்தையும் நம்ம சர்வே பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம பண்ணலான்ட்டு இருக்கார். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு மூணு மாதம் தான் நல்ல லாபம் வருது. அப்போ கொரோனா வந்துடுது. கொரோனா வந்தால் அமெரிக்காவில் தான் ஃபஸ்ட்டு லாக்டவுன், முழு ஊரடங்கு அங்கே தான் போட்டது. என்னடா அந்த மாதிரி ஆகிப்போச்சு, இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக லாபம் வந்தது, இந்த மாதிரி ஆகிட்டுதே அப்படின்னு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டுது, சரிங்களா? லாக்டவுன் ஆயிடுச்சு. அப்படியே லாக்டவுன் ஆகி ஒரு நாலஞ்சு நாள்ல என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ஆர்டர்கள் அதிகமாகுது, சரிங்களா? ஹோட்டலுக்கு யாரும் வரல.
இப்போ இது டோர் டெலிவரி சொல்கிறாங்க இல்லையா, இப்போ இந்த பார்சல் சர்வீஸ் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வந்து அவருக்கு ஆர்டர் அதிகமாக வருது. சரிங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாரையும் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு டைம் கிடையாது. அதேமாரி அமெரிக்கா பீப்புளும் சரி இந்தியன் பீப்புளும் சரி அதிகமாக ஆர்டர் கொடுக்குறாங்க. அவரால் ஆர்டரை வந்து சமாளிக்கவே முடியல. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த கொரோனா காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து பிரான்ச் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் தேவைப்படுது சாப்பாடு. வீட்டில் வந்து யாராலையும் வந்து இப்போ கம்பெனிக்கு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கம்பெனியில் வந்து அங்கே கேன்டீன் இருக்கும். சரிங்களா? அங்கே வாங்கிடுவாங்க. அதேமாதிரி லாக்டவுன்ன்றதால கம்பெனிக்கு போக முடியல, வீட்டிலே இருக்கிறாங்க. அதனால் வீட்டிலேருந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஒர்க்கு தான் கரெக்டாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி பார்சல் சர்வீஸ் வந்து டோர் டெலிவரி இதில் வந்து அந்த மெத்தடில் வந்து கேட்கும்போது இவரால் வந்து ஆர்டரை சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு லாபம் வந்து கிட்டத்தட்ட பத்து பிரான்ச்சுக்கு மேலே அப்பயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கொரோனா காலகட்டத்திலே இருபத்தஞ்சி பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்து இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கே பல ஆயிரம் டாலர்கள் லாபமாக கிடைக்குதுன்னு அவரே சொன்னார். இந்த முருகன் மந்திரம் தான் என் ஹோட்டலை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. அதேமாரி இன்னும் வந்து அதிகமாக பிரான்ச்சு ஆரம்பிக்கணும்னு ஆசை தான் எனக்கு போதும். அவர் ஒரு இருபத்தஞ்சி பிரான்ச் தான் ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிர கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ அந்த ஹோட்டலில் அவருக்கு அந்த இருபத்தஞ்சி பிரான்ச்சிலையும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் டாலருக்கு மேலே அவருக்கு லாபம் வருதுன்னு சொன்னார். பத்தாயிரம் டாலருக்கு மேலே லாபம் மட்டும் வருது, எல்லா செலவும் போவ. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த முருகன் மந்திரம் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? எதில் ஜெயிக்கணும்னாலும், வேலையா, வெளிநாட்டு வேலையா, இல்லை வியாபாரம் செழிக்கணுமா, இல்லை கடன் அடையணுமா, உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனைக்கும் இந்த முருகன் மந்திரம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். முருகன் வந்து அப்படியே சோதிப்பார். சோதிச்சாருனே உங்ககிட்ட வந்துட்டாருன்னு அர்த்தம். அவர் சும்மா விளையாடி பார்ப்பார், அவ்வளோதான். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து கொடுப்பாரு பாருங்க, வேற லெவலில் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போய் வரணும். நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு நாளைக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும், மிகப்பெரிய முன்னேற்றம் நடக்கும். சரிங்களா? அப்படியே சும்மா ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது ஒரு வேலை அது மட்டும் நின்று போயிருக்கும், நீங்களும் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு விட்டுருப்பீங்க. அதுவே உயிர் தெழும், அதுவே ஆச்சரியங்கள் நடக்கும் உங்ககிட்ட, அதுவே வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். சரிங்களா? இது வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அங்கே போகணும்னு நினச்சிட்டாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அதே மாதிரி அங்கே போயிட்டீங்கனாவே உங்களுடைய பாரமெல்லாம் அங்கே இறக்கி வச்சுப்பார். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பாரு. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. அதேமாதிரி ஒருவேளை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு உங்களால் அடிக்கடி போக முடியாது போக முடியாமல் போனாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் முருகனை நினச்சி சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு உங்கள் வெற்றி மேலே வெற்றி வரும். இப்போ நம்ம அந்த முருகன் மந்திரத்தை இப்போ பார்க்கலாம். சரிங்களா?
ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலமுருகனே சண்முகனே சடாஷ்டரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலமுருகனே சண்முகனே சடாஷ்டரனே என் வாக்கிலும் நாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலமுருகனே சண்முகனே சடாஷ்டரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. இதுதான் அந்த மந்திரம், சரிங்களா? இது ஒரு பத்து முறை ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த தடைகளும் வராது, எந்த தோல்வியும் வராது. உங்கள் உங்கள் ஆஃபீஸில் யாராவது ஒருத்தவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துன்னு இருக்கான்னு வச்சுக்கலாம், இதுக்கு மேலே அவன் ஒன்று அவன் வேலை போயிடும், நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, அவன் வேலை போயிடும், இல்லை அவன் எங்கேயோ போயிடும். அந்த அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். அதேமாதிரி இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரப்போகுது. சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சி எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை தரப்போகுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க ஒம்போதில் குரு, சரிங்களா? இந்த சனி பயிற்சி ஏழில் வருது, ஏ ஆறாவது இடத்துலேருந்து ஏழாவது இடத்துக்கு வராரு. இதுவும் ரொம்ப ஒரு அருமையான யோகத்தை கொடுக்க போகுது. இதை எல்லாத்தையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா நீங்கள் தான் ராஜா. அப்படி பயன்படுத்தலைன்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது கஷ்டம், சரிங்களா? நம்ம நினச்சப்பெல்லாம் வாய்ப்பு வராது. நம்ம நினைக்கிறப்ப இது பகல் வராது, நினைக்கிறப்ப இரவு வராது. அது வர்றப்ப தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நேரன்றது நம்ம நினைக்கிற மாதிரி வராது. அது வந்து வரும்போது அதை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினா நீங்கள் ஜெயிச்சிங்க, பயன்படுத்தலைன்னா திரும்ப அந்த மாதிரி நேரம் வர்றது கஷ்டம். அதுக்குள்ளே வந்து வயசாகிடும். அதுக்கு இப்போவே நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா வருங்காலத்தை வந்து ஈஸியாக நீங்கள் சர்வே பண்ணிட்டு போகலாம். வருங்காலத்தில் வந்து என்ன செலவு வந்தாலும் நூறுரூவாயிலேருந்து ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணுற மாதிரி. ஆனால் அதை விட்டுட்டோன்னு வச்சிங்களா, நம்ம வந்து எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடும். இது அருமையான நேரம். சிம்ம ராசிக்காரங்க செட்டில் ஆகக்கூடிய நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு அந்த மூணு வருஷமும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செட்டில் ஆகக்கூடிய அருமையான ஆண்டு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். இதுதான் உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. உங்களுடைய எதிரிகள் யார் யார், உங்களுடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க, ஊர் மக்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாமே உங்களுக்கு ஒரு அனாலிசிஸ் இருக்கும், சரிங்களா? சில சிம்மராசிக்காரங்க என்ன திரும்ப சொல்லுவாங்க, எப்பா என் குடும்பம் மட்டும் எனக்கு இருந்தால் போதும்பா, யாருமே எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. கடந்த காலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் அவ்வளோ அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா தொழிலில் நஷ்டம் வந்து கணவன் மனைவி சண்டை வந்து பிரிஞ்சு, கடன் பிரச்சனையாகி, கடன் பிரச்சனை வந்தால் தானே ரொம்ப அவமானம். இதெல்லாம் வந்து அவமானத்தை சந்திச்சு அதெல்லாம் வந்து யாரும் வந்து நம்ம சொந்தக்காரங்களாம் சரி ஒன்றும் உதவி கூட பண்ண வேணாம், ஏதாவது கிண்டல் கேலி பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, கிண்டல் கேலி பண்ணி எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த அவமானத்தெல்லாம் சந்தித்து உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ச்சே என்ன இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, யாருமே தேவையில்ல, நம்ம மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நொந்து போயிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் யாருன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணக்கூடிய காலம் இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். All the best.